ஹை வீபர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingல வந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான chola பூரியும் சென்னா மசாலாவும் பண்ண போகிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மைதா மாவில் வந்து செய்கிறது வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு பண்ணுங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் வரும். பாருங்கள், நான் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு பொடி ரவை எடுத்திருக்கேன். பெரிய ரவையாக இருந்தால் கொஞ்சம் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் இதுக்கு பேக்கிங் சோடா எதுவுமே போடலை. பாருங்கள், நான் சிம்பிளான பொருளை வச்சு பண்ணுறேன். தயிர் வந்து புளிக்காத தயிர் வந்து நான் ஒரே கப்பில் எடுத்துக்கோங்க. அளவாக ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தேவைக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. சுகர் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் பேக்கிங் சோடா போடாததால் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மாவு பிசைய போகிறேன். சும்மா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க, அதிக எண்ணெயும் தேவைப்படாது. பாருங்கள், நான் இவ்வளோ தான் போடுறேன் எண்ணெய். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம மைதா மாவில் செய்கிற அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த chola puri. சென்னா மசாலாவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் சென்னா மசாலாவும் அதே மெத்தடில் செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வரும் உங்களுக்கு. இந்த chola பூரியும் சென்னா மசாலாவும் ரொம்ப ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், நான் நான் தயிர்லேயே ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கிறேன். பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா கெட்டியான டவ்வாக பிசைஞ்சிக்கோங்க. லூஸாக பிசைதான் பிசையாதீங்க. சப்பாத்திக்கு பிசைவோம் இல்லையா, அந்த மா அந்த மாதிரி பிசைறதோட கொஞ்சம் ஹார்டாக பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா தேய்ச்சி தேய்ச்சி மாவு வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். பாருங்கள், பிளேட்டில் கூட எதுவுமே ஒட்டலை. பாருங்கள் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கணும் இந்த பூரி மாவு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சமாக நம்ம ரவை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஊற போட்டுடலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட நீங்கள் வைக்கலாம். இது நல்லா ஊறினா தான் நல்லா பூரி வந்து நல்லா உப்பி வரும். பாருங்கள், இது ஒரு அரை மணி நேரம் நான் அப்படியே வச்சிட்றேன். அது வரைக்கும் பாருங்கள், நான் சனா மசாலா செய்கிறேன். இந்த ரெசிபி வந்து நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன். இது ரெண்டுமே சேர்த்தி போடும்போது பெரிய வீடியோவாக வந்துடும். அதனால் வந்து நான் வந்து செகண்ட் வீடியோவில் சன்னா மசாலா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிறது நான் சொல்லித்தரேன். பாருங்கள், இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. இந்த மாவு கொஞ்சமாக பாருங்கள் தளர்ந்துருக்கு. நீங்கள் ஒரு மணி நேரம் கூட தாராளமாக வைக்கலாம். இப்போ வந்து நம்ம பூரிக்கு வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுப்போம். இதுக்கு வந்து chola பூரிக்கு வந்து அது டபுளாக எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நம்ம சப்பாத்திக்கு எடுப்போம் இல்லையா, அந்த சைஸில் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ பெரிய பேன் இருக்கோ இந்த பூரி ஃப்ரை பண்ணுறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பால்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா சில பேர்கிட்ட பெரிய பேன் இருக்காது. ஹோட்டல்லாம் பெரிய கடாய் மாதிரி வச்சுட்டு இந்த பூரியை சுட்டு எடுப்பாங்க, பொரித்து எடுப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்காது வீட்டில். உங்கள்கிட்ட எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பால்ஸை வந்து அந்த ரோல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து நான் எடுத்த மாவுக்கு எட்டு பால் வந்திருக்கு. நான் தனி கரெக்டாக பிரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி பூரிக்கு தேய்க்கிறோமோ அதே திக்னஸில் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், காஞ்ச மாவு கொஞ்சமாக போட்டு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ரவை வந்து ஊறாமல் பிசைஞ்சிருக்கோம் மாவில், அதனால் ரவை ஊறுறதுக்காக கொஞ்சம் டைம் கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பூரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ரவையை வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஊற வச்சுடுங்க. அப்புறம் மாவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் பொரித்து எடுக்கலாம். பாருங்கள், நான் பாருங்கள் நம்ம பூரி தேய்க்கிறோம் இல்லையா சின்ன சைஸில், அதே மாதிரி நம்ம பெரிய சைஸ் தேய்க்க வேண்டியது தான். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டேன். இதே மாதிரி எல்லாமே தேய்ச்சி வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து ஒன்றாவே பொரித்து எடுத்துக்கலாம். ஃபாஸ்ட்டாக நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம், ஃபாஸ்ட்டாக இந்த பூரி செஞ்சிடலாம். பாருங்கள், நான் ஒரு மூணு செஞ்சுருக்கேன் ஃபஸ்ட்டு. இதை நான் உங்களுக்கு செஞ்சுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். எண்ணெய் வந்து அடுப்பில் வந்து சூடு பண்ண வச்சுக்கோங்க. நம்ம தேய்க்கிற அளவு தேய்க்கும்போது எண்ணெய் நம்ம அடுப்பில் வச்சிட்டோம்னா ஃபாஸ்ட்டாக செஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க அடுப்பு. பாருங்கள், ஃபஸ்ட்டு பூரி நான் போட்டுக்கிறேன். எங்கிட்ட இருக்கிற பேன் அளவுக்கு தான் நான் தேய்ச்சிருக்கேன் பூரி. பாருங்கள், நான் மைதா யூஸ் பண்ணலை, பேக்கிங் சோடா யூஸ் பண்ணலை. அதனால் வந்து நீங்கள் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே புஸ்ஸுன்ட்டு வரும். நம்ம கடைங்களில் அதுதான் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் அது உடம்புக்கு நல்லது இல்லை இல்லையா? அதனால தான் நான் வந்து கோதுமை மாவில் இந்த மாதிரி chola puri செய்கிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டில் வந்து எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் ஊற போடணும் மாவு. பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சிலாம் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகப்படுத்துனீங்கன்னா கருகிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே சுட்டு எடுத்துடுங்க. அதுக்காக ரொம்ப ஸ்லோவாகலாம் வைக்காதீங்க. நீங்கள் ஸ்லோவாக வச்சிங்கன்னா பூரி வந்து அப்பளம் மாதிரி ஆகிடும். அதனால் வந்து ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம பாருங்கள் விவர்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம்.
இப்போ செகண்டு நான் போட்டுருவேன். எண்ணெய்லாம் இதுக்கு ரொம்ப அதிகமாகலாம் குடிக்காது. நம்ம போடுற எண்ணெய் கொஞ்சம் அப்படியே தான் இருக்கும், ரொம்பலாம் இழுக்காது எண்ணெய். ஏன்னா நம்ம மாவு வந்து மாவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் போட்டு பிசைகிறோம் இல்லையா, அதனால் எண்ணெய் அதிகமாக குடிக்காது உங்களுக்கு. இந்த பூரி சாப்பிட்றதுக்கு நீங்கள் கடையில் அதிக செலவு பண்ணி போய் வாங்க வேண்டாம். வீட்லேயே நம்ம செஞ்சோன்னா நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த பூரியும் பொரிஞ்சிடுச்சு. நான் எடுத்துடுறேன். நான் மூணு பூரி தேய்ச்சேன் இல்லையா, அது முழுசாகவே நான் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு பூரி பொரிச்சிட்டேன். இன்னும் ஒரு பூரி இருக்குது, நான் பொரிச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து கோதுமை மாவுங்கிறதால கொஞ்ச நேரம் பூரி வச்சு செய்கிற எடுக்கிறேன். அதே மைதா மாவு வந்து போட்டோன்னே நம்ம திருப்பிட்டு அப்புறம் எடுத்துடலாம். ஆனால் கோதுமை மாவு கொஞ்சம் இதுவாகும், உள்ளெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால தான். பாருங்கள், இப்போ இந்த மூணு பூரியும் எடுத்துட்டேன். பாருங்கள், இன்னொன்று இருக்குது, நான் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
உங்களுக்கு எப்போ chola puri சாப்பிட்ணுன்ட்டு ஆசையாக இருந்தாலும் இந்த மாதிரி மைதா மாவை எடுக்காமல் கோதுமை மாவு வச்சு இதே மெத்தடில் நீங்கள் ம chola puri செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டே போக தோணாது. வீட்லேயே வந்து ரொம்ப கம்மி செலவில் ஈஸியாக நீங்கள் இந்த chola பூரியும் சென்னா மசாலாவும் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது, நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், சூப்பராக எல்லா பூரியும் நான் பொரித்து எடுத்துட்டேன். சன்னா மசாலா கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் இந்த பூரி. ஹோட்டலில் நம்ம இதே ஒரு பூரி சாப்பிட்டோன்னாவே எவ்வளோ செலவாகும், அதே கம்மி செலவில் வீட்டில் ஹோல் ஃபேமிலியாக சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட.